வேலூர் தொகுதியில் 5 முறை திமுகவும் காங்கிரஸ் 3 முறையும் அதிமுக மற்றும் பாமக 2 முறையும் வென்றுள்ளன. இஸ்லாமியர்கள் அதிக அளவில் வசிக்கும் பகுதி என்பதால் இதுவரை இந்த லோக்சபா தொகுதியில் மட்டும் 6 இஸ்லாமிய வேட்பாளர்கள் வென்றுள்ளனர். 2009ஆம் ஆண்டு நடந்த லோக்சபா தேர்தலில் திமுகவின் அப்துல் ரஹ்மான் 3,60,474 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். இறுதியாக திமுகவின் கதிர் ஆனந்த் 5,67,792 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். பாஜக வேட்பாளர் ஏ.சி. சண்முகம் 3,52,421 வாக்குகள் பெற்று இரண்டாவது இடத்திலும், அதிமுக வேட்பாளர் பசுபதி 1,17,410 வாக்குகளும், ததாக வேட்பாளர் மகேஷ் ஆனந்த் 53,035 வாக்குகள் பெற்று நான்காவது இடத்தில் இருக்கிறார். வேலூர் லோக்சபா தேர்தலில் திமுக அதிக முறை வென்றிருந்தாலும் அதிமுக சார்பாக களமிறக்கப்படும் வேட்பாளர்கள் கடுமையான சவாலை அளித்து வந்துள்ளனர். கடந்த முறை 8,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஏ.சி. சண்முகம் வெற்றி இழந்ததால் இம்முறை கடுமையான சவால் அளிப்பார் என்று பார்க்கப்படுகிறது. ஆனால் அதிமுக மற்றும் பாஜக தனியாக இருப்பதால் திமுக வேட்பாளருக்கு சாதகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2009 லோக்சபா தேர்தல் முடிவுகள்: அப்துல் ரஹ்மான் திமுக 3,60,474, வாசு அதிமுக 2,53,081, ராஜேந்திரன் பாஜக 11,184. 2014 லோக்சபா தேர்தல் முடிவுகள்: செங்குட்டுவன் அதிமுக 3,83,719, ஏ.சி. சண்முகம் புதிய நீதி கட்சி 3,24,326, அப்துல் ரஹ்மான் முஸ்லிம் லீக் 2,05,896, விஜய் இளஞ்செழியன் காங்கிரஸ் 43,960. 2019 லோக்சபா தேர்தல் முடிவுகள்: கதிர் ஆனந்த் திமுக 4,85,340, ஏ.சி. சண்முகம் அதிமுக 4,77,199, தீபலட்சுமி நாம் தமிழர் கட்சி 26,995.